பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நமக்கு நன்றாய் தெரிந்த வசனம். அதை நாம் வாசிப்போம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த இடத்துல கர்த்தர் அவர் எந்த அளவுக்கு அவர் வாக்கு மாறாதவர் என்பதை குறித்து இந்த வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. என்ன சொல்லுகிறது? ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் விலக முடியாத மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயராத பர்வதங்கள், நிலையான பர்வதங்கள் அந்த நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று சொல்லி உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, மலைகள் விலகினாலும் அவருடைய கிருபை விலகாது, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட உறுதியாய் அவர் சொல்லுகிறார், நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, பெரிய பெரிய மலைகள் அது விலக வாய்ப்பே கிடையாது. அது உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அந்த மலைகள் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் அது தொடர்ந்து அந்த மலைகள் இருக்கும். அன்பானவர்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், விலக முடியாத மலைகள் விலகினாலும் நான் என்னுடைய கிருபையை உன்னை விட்டு விலக்க மாட்டேன். நிலை பெயராத மலைகள் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கையை நான் நிலை பெயர விடமாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்டவரா வசனம் சொல்லுகிறது, உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறான்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்திலே யார் நம்மை விட்டு விலகினாலும், அன்பானவர்களே, யார் நம்மை விட்டு தூரமாய் போனாலும் நம்மை விட்டு விலகாத ஒருவர் உண்டு, நம்மை கைவிடாத ஒருவர் உண்டு, மாறாத ஒருவர் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவர். அன்பானவர்களே, அவர் இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து ஒரு உறுதி, வாக்குறுதியை கொடுக்கிறார். என்ன நடந்தாலும், என்ன எது மாறி போனாலும், யார் மாறினாலும் நான் மாறாதவர், நான் உன்னை விட்டு விலகாதவர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, அவர் ஒவ்வொரு நாளும் நம்மேல் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மேல் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேக தரம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தாலும் எனக்கு அன்பானவர்களே, உடனடியாக பிதாவாகிய தேவன் கோபம் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஆனால் யார் ஒருவர் தம்மை நோக்கி தாழ்த்தி மன்றாடுகிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட பாவங்களை செய்தாலும் உடனடியாக அவர்கள் மேல் மனதுருகி அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாமல் விட்டுவிடுகிற தேவன் நம்முடைய தேவன். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படியா இருக்கிறோம்? நாம் கர்த்தரை துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? அவர் எப்பொழுதுமே நம்மேல் மனதுருகுகிற கர்த்தராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையை நான் உன்னை விட்டு விலக்க மாட்டேன், என் சமாதானத்தின் உடன்படிக்கையை நான் ஒரு நாளும் நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி. எனவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய சமாதானத்தின் உடன்படிக்கையும் நம்மோடு கூட இருக்கிறது. எனவே நாம் எதை குறித்தும் நாம் கலங்காமல், நாம் பயப்படாமல், யோசிக்காமல் நாம் முன்னேறுவோமாக. எது மாறினாலும் மாறாத கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே எது மாறினாலும் ஆண்டவரே, யார் ஆண்டவரே எங்களை விட்டு போனாலும் ஆண்டவரே, எங்களை விட்டு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் விலகாதவர், மாறாதவர், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஆண்டவர், எங்களேல் மனதுருகுகிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை நினைத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி சொல்லி ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் முன்னேறி செல்ல கிருபை தாரும். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஆசீர்வதித்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.